நம்ம ரோட்டுக்கு, நம்ம ரோட்டு. இல்ல இல்ல,
ஆள் தள்ளி போயிரு.
அண்ணே மேல உருட்டுங்க, உருட்டுங்க, உருட்டுங்க.
எல்லா பைக்கும் போட்டேன்.
வேன் போட்டுங்க. என்னப்பா? சரி சரி, போட்டு போட்டு வேன் போட்டு வேன் போட்டுங்க. ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் 9 வண்டி 8 வண்டியா நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றார். அண்ணே மேல யாரா அது? Car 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 car. யார் யாரு? ஏய், என்னடா அது? நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற பெரிய மாட்டு வண்டி பந்தயத்தில் ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் 8 வண்டியா. முதலாவதாக sivangai சீமை மேல சென்பன் மாறி ஸ்ரீ மொத்த கருப்பர்துணை இங்கே. இரண்டாவதாக தளிர் மரும்பு நல்லதம்பி தேவர் நினைவாக avaniyapuram SKR மோகன் சாமிக்குமார். மூன்றாவது கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மூன்றாவதாக தேனி மாவட்டம் பண்ணைபுரம் எம் ஈஸ்வரன் கற்களத்தூர் ரித்திக் ரோசாத். ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் 8 வண்டிகள், 8 வண்டிகள் போட்டு வாங்க போட்டான். முதல் பரிசை பெறுவதற்கு sivangai சீமை மேல சென்பன் மாறி ஸ்ரீ முத்தக்கார் துணை லிங்க. இரண்டாவதாக madurai மாவட்டம் avaniyapuram SKR மோகன் சாமிக்குமார் தளிர் மருந்து நல்லதம்பி தேவர் நினைவாக வினோத். மூன்றாவதாக தேனி மாவட்டம் பண்ணைபுரம் எம் ஈஸ்வரன் கற்களத்தூர் ரித்திக். நான்காவதாக நகரம்பட்டி வாழைக்கவேலி வைத்தியாவா எஸ்பி பட்டணம் SMM Rafiq SRM Gopa Vattalam Kanipuram Nagadi Muthu Mariamman Karimal Ayyanar குடையா. ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் 8 வண்டியார். ராமநாதபுரம் மாவட்டம் திருவாடனை தளிர் மருந்தூர் கிராமத்தில் அருள்மிகு சிங்கமுக காளியம்மன் கோயிலுடைய உற்சவ விழாவினை முன்னிட்டு
முன்னாடி போமா, அது மாறினதுக்கு அப்புறம் வரும்.
இப்போதைக்கு பிரிக்க மாட்டாங்க.
இரண்டாவதாக madurai மாவட்டம்
ஆனால் இதை எடுத்துட்டு போவோம்.
சரி.
avaniyapuram SKR மோகன் சாமிக்குமார் தளிர் மருந்து நல்லதம்பி தேவர் நினைவாக வினோத் தளிர் மருந்தார். ஆனா வீடியோ வண்டியை தவிர மற்ற படிக்க இந்த படிக்க விடாதீங்க. நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற பெரிய மாற்றம் கிராம பொதுமக்கள் இளைஞர்களால் நடத்தப்படுகின்ற முதலாம் ஆண்டு மாபெரும் மாட்டு வண்டிகள் பந்தயம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன.
ஆ
தற்சமயம் முதல்
கயிறை போட்டு மறிக்கிறாரு.
கடுமையான போராட்டம். ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் 8 வண்டிகளில் தற்சமயம் முதல் பரிசு சீமை மேலச்சன் முன்மாறி ஸ்ரீ முத்துக்கார்ப்பார் எங்கே ஓட்டி வருகின்ற
அது ஓட்டுறதுக்காக. .
ராமநாதபுரம் மாவட்டம் தளிர் மருங்குடி ஸ்ரீ சிங்கமல காரியம்மன் உற்சவ விழாவினை முன்னிட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற பெரிய மாட்டு வண்டி மதியத்தில் ஒன்றல்ல இரண்டல்ல எட்டு வண்டிகள்.
ஆ அப்படியா?
வேன்மெதுவா வேன்மெதுவா அண்ணே வேன்மெதுவானே அண்ணே வேன்மெதுவா அண்ணே வேன்மெதுவானே. முதல் பரிசு பெறுவதற்கு sivangai சீமை மேலச்சன் முன்மாறி ஸ்ரீ முத்துக்கருப்பர் தளிர் மருந்து நல்ல தேவர் நினைவாக வினோத். மூன்றாவது பிடிப்பதற்கு எஸ்பி பட்டணமா போராட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மீண்டும் மூன்றாவதாக மார்க்கேன்கோட்டை ஒச்சாண்டம்மன் துணை ஓய நித்திய செல்வம் முன்னாள் அமைச்சர் மேலச்செல்வன் சத்தியமூர்த்தி ஓட்டி வருகின்ற சாரதி நல்லம்பட்டி வாளுக்கு வெளி வைத்தியா ஓட்டி வருகின்ற சாரதி மணிக்காலை. ஐந்தாவதாக ராமநாதபுரம் மாவட்டம் SP Pattanam SMM Ravi SRN SPM Salam Oriyur Selva. ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் 8 வண்டிகளில் 5 வண்டிகள் கடுமையான போராட்டம். முதல் பரிசு பெறுவதற்கு sivangai சீமை மேலச்செம்பொன்மாரி ஸ்ரீ முத்துக்கற்பனை லிங்கேஷ். இரண்டாவது இடத்தை பிடிப்பதற்கு madurai மாவட்டம் avaniyapuram SKR மோகன் சாமிக்குமார் தளிர் மருந்தூர் நல்லதம்பி தேவர் நினைவாக வினோத். மூன்றாவதாக மார்க்கேன் தேனி மாவட்டம் மார்க்கேன்கோட்டை ஒச்சாண்டம்மன் துணை ஓஏ நித்திய செல்வம் மேலச்செல்வனூர் சத்தியமூர்த்தி. நான்காவதாக sivangai மாவட்டம் வாளுக்குவேலி வைத்தியா நகரம் பட்டி மாவட்டம் SP Pattanam SMM Ravi SRN SPM Salam Oriyur Selva. ஒன்றல்ல இரண்டல்ல வரசு ஓட்டிக்கிறது சாரதியை கவனம் வரசு ஓட்டிக்கிறதா தம்பி சூர்யா நேருக்கு நேரம் வரசு ஓட்டிக்கிறது கவுத்து கை போட்டு வேன் போட்டுன போட்டுன வேன் போட்டுன. ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் வேன் போட்டா. முதல் பரிசு பெறுவதற்கு நாட்டாடி சூர்யாவா கோட்டையூர் கணேசனா நல்ல தேவனா மணிக்காலையா? வேன் பண்ணுவா அண்ணே அதுக்கு போகாம வருத்தக்கூடாது, கேட்டு போங்க, எப்படின்னு கேட்டு போங்க. முதல் பரிசு பெறுவதற்கு sivangai சீமை. அண்ணா வேனை பார்த்து திருப்பிக்கிறேன், எங்கன்னு பார்த்துக்கிறேன். போட்டா இல்ல பெரிய மாடு அங்க போட்டு போட்டு போட்டா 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 போட்டு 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 போட்டா. கணேசனா சூர்யாவா கணேசனா சூர்யாவா கணேசனா சூர்யாவா கணேசனா சூர்யாவா? மேல செம்பொன் மாரியா avaniyapuram தண்ணீர் மருங்கூரா? எங்க மாத்திரம் 3001 3001. உள்நாட்டு இறங்கி நேருக்கு நேரம் வரசு ஓட்டிக்கிறோம். இங்கிட்டு இருந்து அங்கிட்டு அங்கிட்டு இருந்து இங்கிட்டு வேற ஓட்டிக்க கூடாது. கடுமையான போராட்டத்திற்கு மீண்டும் முதலாவதாக மேலச்செம்பொன் மாரி லிங்கேஷ். இரண்டாவதாக avaniyapuram SKR மோகன் சாமிக்குமார் தளிர் மருங்கூர் நல்லதம்பி தேவர் நினைவாக அண்ணே கொடி வந்து அந்த இதுக்குதான். ஆமா, இப்ப பச்சை கொடியே வருது. பெரிய மாடு ஒண்ணு தூரம் இருக்கு. முதல் பரிசு பெறுவதற்கு sivangai மாவட்டம் sivangai சீமை மேலச்செம்பொன்மாரியை சேர்ந்த ஸ்ரீ முத்துக்கருப்பர்குணை லிங்கேஷ். இரண்டாவதாக madurai மாவட்டம் avaniyapuram SKR மோகன் சாமிக்குமார். Madurai மாவட்டம் தளிர் மருங்கூர் நல்லதம்பி தேவர் நினைவாக. அண்ணே போய் சுத்திருங்க, போங்க அண்ணே, வேன் போங்கண்ணே, அண்ணே வேன் போங்கண்ணே. போய்கிட்டு போயிட்டு வேன் வர போய் ஆட்டி திருப்பணம் முத முத ஓட்டுறாரு.
நடுமாடு இருக்கு, அதுக்கப்புறம் பெரிய மாடு.
முதல் பரிசு பெறுவதற்கு மேலச்செம்பொன்மாரி லிங்கேஷ். இரண்டாவதாக avaniyapuram SKR மோகன் சுவாமிக்குமார், தளிர் மருங்கூர் நல்லதம்பி தேவர் நினைவாக வினோத். மூன்றாவதாக மேலச்செல்வனூர். போட்டு போட்டு அப்படியே போட்டோம்.
ஊருக்கு
sivangai சீமை மேலச்செம்பொன்மாரி லிங்கேஷ்.
ரைட், ஓடிங்க ஓடி ஓடிங்க ஓடி
அது ரெண்டு விடாது, மாடை பிடிச்சிட்டே இருக்கு. இதையே போட்டுட்டேன் எக்ஸ்ட்ரா.
ஓடிங்க. லைட்டா திரும்பணும். ஆ, நீங்களே சொல்லி நல்லா இருக்கும். ஆ, ஓடிங்க, லைட்டாக ஓடிங்க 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 ஓடிங்க.
முதலாவதாக sivangai சீமை வேன்கிட்டா அண்ணே வேன் மெதுவா, வேன் மெதுவா, மாடு எல்லாம் போட்டோம். மேலே செல்வனூர் மேல செல்வன் மாதிரி இரண்டாவதாக avaniyapuram, மூன்றாவதாக மேல செல்வனூர் முன்னாள் அமைச்சர் சத்தியமூர்த்தியா. அண்ணே உருட்டிக்கிறேன், அண்ணே உருட்டிக்கிறேன். இந்த நேசமணி போட்டோகிராபி யாரும் எடுத்து பண்ண
அண்ணா கொஞ்சம் ஓடிங்க
நகரம்பட்டி வாழுக்குவேலி வைத்தியா. நான்காவதாக நகரம்பட்டி வாழுக்குவேலி வைத்தியா. அதை எங்கதான் போடுறா போட்டல்.
ஓடிங்க.
ஓட்டுங்க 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 ஓட்டுங்க.
முதலில் கொண்டு எதிர்த்து முதல் பரிசு பெறுவதற்கு sivangai சீமை மேல செம்மன் மாறி. ஓட்டுங்க ஓட்டுங்க ஓட்டுங்க. sivangai ஏத்தாப்புல மாடு, ஏத்தாப்புல மாடு நாட்டானே. போட்டு போட்டு போட்டு. சாரதிய கவனம், உங்க வலது பக்கம் கூட பஸ். நல்ல சூர்யா கணேசனே உங்களுக்கு வலது பக்கம் பஸ். மாட கூட ஒண்ணு சேர்த்துவாங்க. முதல் பரிசு பெறுவதற்கு மேல செம்பன் மாறி லிங்க முத்தக்கருப்பர் லிங்க முதலாவதாக முதலில் கொடி எடுத்த முதல் பரிசை பெறுவதற்கு மேலச்சல் செம்பன் மாறி sivangai சீமை லிங்கேஷ். இரண்டாவது அண்ணே கார் காரு ஓரம் கட்டிருக்க. 4 வண்டிக்கு மேலே 4 பரிசு இருக்கு. வேன் போட்டா வேன் போட்டேன் அண்ணே வேன் போடு தம்பி. தண்ணி யாரும் ஊட்டக்கூடாது. தண்ணி ஊத்தினா 1000. ஆமா கண்ணமாட்டி வச்சுட்டேவா அண்ணா இந்த காரை ஓரம் கட்டிருக்கனே. என்னன்னு இப்படி பண்றீங்க? பரவாயில்ல போங்க, போயிட்டு வாங்க, எல்லாம் போயிட்டு வாங்க, கொடிக்கு போயிட்டு வந்துருங்க. முதல் பரிசு பெறுவதற்கு நாட்டாணி சூர்யாவா, கோட்டையூர் கணேசனா, நல்ல தேவனா?
கொஞ்சம் மெதுவானே.
தம்பி நாட்டாணி சூர்யா, ஏ நாட்டாணி சூர்யா உள்ளோட்டிட்டு சொல்லிடுவோம், உள்ளோட்டிக்கிட்ட போச்சுடா போச்சுடா. ஆஹா அடே நாட்டாணி சூர்யா உள்ளோட்டிட்டு சொல்லி நீ இறங்கினா அடுத்து அறிவிக்க மாட்டேன், பாத்துக்க.
ஓட்டு ஓடிக்கணும் ஓடிக்கணும் ஓடிக்கணும். அண்ணா ஓரம் கட்டணும் ஓரம் கட்டணும். பின்னாடி போய்ட்டுருவோம்.
முதல் பத்து கார
ஓரம் கட்டுவோமா? பின்னாடி போய்ட்டுருவோமா?
அடே நீங்க போங்க
பின்னாடி போய்ட்டுருவோமா?
சும்மா மாடுகளை கெடுத்து போடாதீங்க, பந்தயம் சிறப்பா ஓட்டணும்டா. ஏ சொல்லியாச்சு, நீ இறங்கி அங்கிட்டு போனீங்கன்னா நான் அறிவிக்க மாட்டேன். நீங்க ஓட்டி வருகின்ற சாரி நாட்டாணி
பின்னாடி அப்படியே அந்த அதையும் காமிச்சிட்டு போயிடுவோம். நான் காமிச்சிட்டு போயிருமா? நாலாவது காமிச்சிட்டு போயிடுவோம்.
டேய் ஓட்டிக்கிட்டே இரு, பிடிச்சிரும்.
ஓடிங்க ஓடிங்க போயிடும். ஆ
அந்த வண்டியில 4 பேர் தான் உட்கார முடியும். 40 பேர் இருக்குங்க.
என்ன பாரு.
வேன் மெதுவா, வேன் மெதுவா. போட்டு போட்டு போட்டா. கடுமையான போராட்டம். முதல் பரிசு தம்பி சுபாவா, அவன் பேர் என்னடா? வினித். இந்த உனக்கு ஓடுறது வேற சுபா, பாத்துக்க, வரசு ஓட்டிக்க. நேருக்கு நேரம் எவ்வளவு வேணாலும் வரசு ஓட்டிக்க. முதல் பரிசு பெறுவதற்கு sivangai சீமை மேல செம்மன்மாரி ஸ்ரீ முத்துக்கற்பனுடைய லிங்கேஷ். இரண்டாவது பரிசை பெறுவதற்கு முன்னாள் அமைச்சர் பெருமகனார் மேல செல்வனூர் சத்தியமூர்த்தி ஓஏ நித்திய செல்வா. மேம்போட்டா. அந்த வண்டி யாரு? அங்கிட்ட ஒரு வண்டி வருதாரா? அந்த வண்டி யாரு? இல்ல, அங்க வரும். மாறி போறதா? அப்ப ஓரமான பாட்டு வாங்க போ வண்டி. ஒன்றல்ல இரண்டல்ல, கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மீண்டும் மூன்றாவதாக avaniyapuram SKR மோகன் சாமி குமார், தளிர் மருமூர் நல்லதம்பி தேவர் நினைவாக வினோத். நான்காவதாக நகரம்பட்டி வாளுக்குவேலி வைத்தியா. அந்த மாரியத்தி வர வண்டி ஒண்ணு மாறி வந்து முன்னாடி ஓரம் கட்டி நிப்பாட்டி வேணும். போட்டா. முதல் பரிசை பெறுவதற்கு நாட்டாணி சூர்யாவா நல்லா, நாட்டாணி சூர்யாவா நல்லா, சுபாவா வினிதா. முதல் பரிசை பெறுவதற்கு மேல செல்வனோ மேல செம்மன் மாறி முத்துக்கற்பர் லிங்கேஷ். ஏய் வினித்து, எனக்கு தெரியும், அங்கிருந்து கையை கை நீட்டக்கூடாது. ஏன்னா இறங்கி வரையில எவ்வளவு மருத்துவம் தங்கடா, புதுசு புதுசா பண்ணக்கூடாது. முதல் பரிசை பெறுவதற்கு sivangai சீமாய் மேல செம்மன் மாறி ஸ்ரீ முத்துக்கற்பர் துணை லிங்கேஷ். இரண்டாவது இடத்தை பிடிப்பதற்கு வரசு ஓட்டிக்கிறீங்க, சாரதி கவனம், வரசு ஓட்டிக்கிறீங்க, வரசு ஓட்டிக்கிறீங்க, மேல செல்வனூர் முதலிடத்தை பிடிப்பதற்கு மேல செல்வன் மாறியா மேல செல்வனூரா? நல்லா கடுமையான போராட்டத்தை வரசு ஓட்டிக்கிறது, வரசு ஓட்டிக்கிறது, சாரதி கவனம். கடுமையான போராட்டத்திற்கு முன்னாள் அமைச்சர் பெருமகனார் மேல செல்வனூர் சத்தியமூர்த்தி, தேனி மாவட்டம் மார்க்கையன் கோட்டையை சேர்ந்த அச்சாந்தம்மன் துணை ஓட்டி வருகின்ற சாரதி நல்லோ.
உருகி போயிடும். புது பிளான் பண்ணுங்க.
இரண்டாவது இடத்தை பிடிப்பதற்கு sivangai சீமை மேல செம்மன்மாரி ஸ்ரீ முத்துக்கற்பர் துணை லிங்கேஷ். அண்ணா பைக் கொஞ்சம் அட்வான்ஸ் ஆச்சுக்க, வீடியோ வண்டியில அட்வான்ஸ் ஆச்சுக்கிறேன். மேம்பதுவா.
தம்பி அந்த வீடியோ வண்டி பேரு மத்த பைக் அந்த கார் வேணா மாடு ஏத்திட்டு வந்துடுறேன். வேன் மெதுவா, வேன் மெதுவா அண்ணே, வேன் மெதுவானே.
அது பந்தயம் பார்த்துட்டு அன்னைக்கு.
முதல் பரிசை பெறுவதற்கு ராமநாதபுரம் மாவட்ட முன்னாள் அமைச்சர் பெருமகனார் மேலச்செல்வனூர் சத்தியமூர்த்தி மார்க்கேன் ஒச்சாண்டம்மன் துணை ஓட்டி வருகின்ற சாரதி நல்லூர்.
திரும்ப அது இருந்தா
அது ரெண்டா
இப்போ மூணாவது வராது.
லைட்டாக ஓடிங்க.
இன்னும் முடிஞ்சா இடத்த முடிஞ்சா
ஆ
அது கிடக்கு.
முன்னாடி போருமா?
முதல் மாடு முன்னாள் அமைச்சர் பெருமகனார் மேலச்செல்வனூர் சத்தியமூர்த்தி மேலச்செல்வனூர்.
அப்படியே ஆட்டிக்கிட்டே வாடா.
அங்கே ரிசல்ட் மாறி இருக்கு பின்னாடி. ஆ காமி
முதல் பரிசு பெறுவதற்கு தேனி இல்ல அதே முதல் மாடு. முதல் மாடு தேனி மாவட்டம் மார்க்கேயன் கோட்டை ஒச்சாண்டம்மன் துணை ஓய நித்திய செல்வ மேலச்செல்வனூர் சத்தியமூர்த்தி அவருடைய மாடு முதல் மாடு. ஓட்டி வருகின்ற சாரதி நல்லுத்தேவார், துணை சாரதி இரண்டாவதாக sivangai சீமை மேலச்சென்மன்மாரி ஸ்ரீ முத்துக்கருப்பர் துணை. ராமநாதபுரம் மாவட்டம் தள்ளீர் மருங்கூர் கிராமத்தார்கள் இளைஞர்கள் நடத்தப்படுகின்ற மாபெரும் பந்தய விழா.
ஆ மொதல் மாட்டுக்கு போயிடும். அப்படியே காமிச்சு காட்டு.
இரண்டாவதாக sivangai சீமை பவர் மேலச்சென்மன்மாரி ஸ்ரீ முத்துக்கருப்பர் துணை லிங்கேஷ் நாட்டாணி சூர்யா. sivangai சீமை மேலச்சென்மன்மாரி ஸ்ரீ முத்துக்கருப்பர் துணை லிங்கேஷ்.
அப்படியே ரைட்டில் வச்சு அப்படியே போட்டு.
இரண்டாவதாக தம்பி கொடியை கொடுக்குறா. நீங்க எப்பவுமே ஒரு பழக்கம் வண்டியில கட்டி விடுறிய வீடியோ பார்த்து வேலி வைத்தியா. நான்காவதாக avaniyapuram. மூன்றாவதாக நகரம்பட்டி வாழுக்கு வேலி வைத்தியா. நான்காவதாக avaniyapuram SKR மோகன் சாமி குமார் தளிர் மருங்கூர் நல்லதம்பி தேவார் நினைவாக. மாட்ட பிடிங்க, மாட்ட பிடிங்க, மாட்ட பிடிங்க.